அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். உங்கள் குடும்பத்தில் காரிய தடை நீங்க, திருமண தடை நீங்க, நீங்கள் செய்யும் எல்லா காரியமும் வெற்றியடைய, மங்களம் உங்கள் குடும்பத்தை வந்தடைய ஒரு அற்புதமான சூட்சமம் இருபத்தி இரண்டாம் தேதி செய்ய வேண்டிய சூட்சமம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும் நேரத்தில் செய்ய வேண்டிய சூட்சமம். என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி. இந்த ஒன்பது நாட்களும் அன்னை வராகி தேவியை வணங்க உகந்த நாட்களாக இருக்கின்றது. இந்த ஆஷாட நவராத்திரி மிக எளிமையாக வீட்டில் எப்படி பூஜை செய்ய வேண்டும், பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தர ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் நீல நிற வஸ்திரம் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி எட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு நீங்க தூங்குவதற்கு முன்னால எப்பனாலும் சரி ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து ஓம் க்ளீம் சரவண பவ என்று நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். ஒரு பேப்பரில் எழுதுங்க அல்லது ஒரு நோட்டில் எழுதுங்க. ஓம் க்ளீம் சரவண பவனு வர இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மேல கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல முழு பக்தியோடு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இதை எழுதும் பொழுது முருகப்பெருமானின் அருள் பார்வை உங்கள் குடும்பத்தின் மீது விழும். அவ்வாறு முருகப்பெருமானின் அருள் பார்வை கிடைத்தால் காரியத்தடை நீங்கும், காரிய வெற்றி கிடைக்கும், திருமண தடை நீங்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இன்று எங்களது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.